ஆமாம், போட்டா
ம்
சூப்பராக இது வலை.
வலைலாம் நல்லா சூப்பராக இது ஜி. என்ன ஒன்று, அந்த கீழ் பேஜ் மாற்றினீங்களே அது கொஞ்சம் முறப்பு இல்லை, ரொம்ப திக்னஸ் கம்மியாக இருக்குது. அடுத்த வாட்டி வரும்போது அதுக்கு ஏற்ற திக்னஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டு, கண்ணு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, திக்னஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கு.
இருங்க, போட்டதில் எதனா மாட்டுதான்னு பார்ப்போம். வலைலாம் சூப்பராக, ரிங்குங்கெலாம் எதுவுமே மாட்டல ஜி, சூப்பராக வெளியே வருது வலை. ஒன்று ஊந்திச்சுரா ஊந்திச்சுரா. வலைலாம் நல்லா பக்காவாக இருக்குது ஜி.